கோவை மாநகர மக்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கத்தை முதலில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன் கோவை மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா அனைத்து வட்டங்கள்லையுமே முதல்ல வந்து சாதாரணமாக வந்து மாநகராட்சியில் பதிவு செய்யப்பட்ட ஒப்பந்ததாரர்கள் வந்து எந்த ஒரு டெண்டராக இருந்தாலும் எந்த ஒரு ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி நீர் வடிகாலாக இருந்தாலும் சரி சாலை பணியாக இருந்தாலும் சரி வேறு எந்த பணிகளாக இருந்தாலும் அந்த ஒப்பந்ததாரர் தான் வந்து டெண்டர் எடுத்து பண்ணுவாங்க பெரிய அளவில் கட்சி வேறுபாடு இருக்காது ஆனால் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சமீபத்தில் கிட்டத்தட்ட நாலு வருஷமா பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சியில் குறிப்பா உப்பு நீர் குழாய் ஆனா உப்புநீர் பராமரிக்கக்கூடிய ஆள் குழாய் கிணறுகள் பராமரிக்கக்கூடிய அந்த டெண்டருங்க அந்த ஒப்பந்தங்கள் கோவை மாநகராட்சியில ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் எங்க போனாலும் அந்த இடத்துக்கு போனா வீதிக்குள்ளே போனோம்னா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் குறிப்பா பாத்தீங்கன்னா தாய்மார்கள் வந்து எங்ககிட்ட சொல்ற ஒரே இது வந்து பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா என்ன உப்பு தண்ணி பைப் போட்டுக்கிட்டாங்க தண்ணியே வரலீங்க தண்ணி உரவன கூப்பிட்டு கேட்டால் தண்ணி வந்து சரியா வர்றதில்ல தண்ணி இல்லைன்னு சொல்றாங்க என்னங்க தண்ணி எப்பங்க சரி பண்ணி தருவீங்கன்னு கேட்குறாங்க இது எதற்காக சொல்றேன்னு கேட்டால் உப்பு தண்ணியினுடைய அந்த ஆள் கிணறு பராமரிக்கக்கூடிய அனைத்து ஒப்பந்தங்களும் அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு இந்த கோவை மாநகரத்துல உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய உதவியோடு கொடுத்துருக்குறாங்க பல வட்டங்களில் அதாவது பொதுமக்கள்கிட்ட போன ஏராளமான புகார் என்ன புகார் வருதுன்னா உப்பு தண்ணி பிரச்சனை தான் தண்ணியே வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆள் குழாய் கிணறுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே சுமார் ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய்ன்னு சொல்கிறாங்க ஒரு ஆள் குழாய் கிணறு ஒரு மாதத்துக்கு வந்து பராமரிக்கிறதுக்கு அந்த தொகை வழங்கப்படுவதாக சொல்லப்படுகிறது ஆனால் ஒரு வார்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சாதாரணமாக இருபது ஆள் குழாய் கிணறுல இருந்து அதிகபட்சமாக நாற்பத்தஞ்சி ஐம்பது வரைக்கும் கூட ஆள் குழாய் கிணறு இருக்குதுங்க எந்த வேலையுமே செய்யாமல் பராமரிக்காம அந்த ஆள் குழாய் கிணற்றில் மட்டு பல கோடிக்கணக்கான ரூபாய்களை ஒவ்வொரு ஆண்டும் முறைகேடு செய்கின்ற ஆட்சியாக இந்த கோவை மாநகராட்சியினுடைய நிர்வாகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது